நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். ஆனா அப்படிப்பட்ட அந்த கண்ணீர், நீங்க இதுவரை சிந்திய கண்ணீர் துளிகளில் உங்களுடைய வாழ்க்கை என்னும் விதை முளைக்கும் தருணமாக இது இருக்க போயிருங்க. மலையேற்றம், வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறின அந்த மலையேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை போராட்டம் முடிந்து இளைப்பாறும் தருணம் இதுவாக இருக்க போகுது. யாருக்கு? மீனராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் இந்த மாதிரியான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை பிறக்க போகுது. அதை பற்றி தான் பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டுடைய பலங்களை பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மீன ராசியில பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலங்களா பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, சுபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் பிறக்கப் போகிறது. ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி tamil puthandu சித்திரை ஒன்று பிறக்கப் போகுதுங்க. மீனராசியான உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த தமிழ் புத்தாண்டின் தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதனான guru பகவானுடைய பயிற்சி நடைபெறப் போகுது. guru பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு அடியெடுத்து வைக்க போகிறார். உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் வீட்டுக்கு செல்ல போறாரு guru பகவான். முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜய ஸ்தானத்துக்கு அடியெடுத்து வைக்க போறாரு. மேலும் இந்த தமிழ் புத்தாண்டுல வேற எந்த பெரிய கிரகங்களுடைய பயிற்சியும் இல்லை. நான் பெரிய கிரகங்கள் சொல்றது சனி, ராகு, கேது. ஸோ மற்ற சிறிய கிரகங்களுடைய பயிற்சிகள் கண்டிப்பாக இருக்கு, பெரிய கிரகங்களுடைய பயிற்சிகள் கிடையாது. ஸோ வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன பயிற்சி என்பது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாற்றம் நிகழக்கூடிய வருடம் உங்களுக்கு இந்த tamil puthandu. ஸோ அது நடக்க போது நிச்சயமான முறையில். இதுல குறிப்பிட்ட ஒரு ஐந்து விஷயத்துல உங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கை மாறும். ஐந்து விஷயத்துல பிரச்சனை உங்களுக்கு தீரும். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டுல சனியினுடைய மாற்றம் கிடையாது. ஆனா guru மாறுறாரு, அவர் உங்க ராசிநாதன். அதனால கண்டிப்பா உங்களுடைய எண்ணப்படி உங்களுடைய விருப்பப்படி அந்த மாற்றம் நிகழும். அதுல முதலாவது விஷயம், இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல ராகு இருக்கிறார். ஸோ guru பகவான் விலகிறார். அந்த guru சனி பார்வையிலிருந்து விலகிறார். அதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நிம்மதியான விஷயம். ஏன்னா பனிரெண்டில் இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக மேஷத்தை பார்த்தாரு. அந்த மேஷத்துல குருவான் உங்களுடைய ராசிநாதன் இருந்தார். சனி பார்த்து உங்களுடைய ராசிநாதனை சில வருத்தங்கள் செய்து கொண்டிருந்தார், சில கஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். அதுல கை கெட்டினது வாய் கெட்டல என்ற மாதிரி கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை சில விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வந்திருக்கும். அது கைக்கு வராமல் போனதுக்கு காரணம் இதுதான். ஸோ அப்படிப்பட்ட guru peyarchi அடைஞ்சு விலகிட்டாரு. சனி பார்வையிலிருந்து சனி பிடியிலிருந்து குருபான் விலகுகிறார். ஸோ இதனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள், பல வருடமாக திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் திருப்பங்கள் ஏற்படும்.
அதே போல திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதி சந்தோஷம் நிலைக்க போகுது. திருமண தடை, பல வரன் பார்த்தும் திருமணம் கைகூடாதவர்களுக்கு இந்த திருமண வரன் கண்டிப்பா நடக்கும். மூன்றாம் வீடு என்பது சிற்றின்பத்தை குறிக்கும். அந்த வீட்டுல குருவன் அமர்றதுனால சிற்றின்ப சுகங்கள் கிடைக்கும், அதாவது இல்லற சுகம் கிடைக்கும். அதனோட அடிப்படையில ஜென்மத்துல ராகுவும் ஏழுல கேது இருந்தாலும் திருமண யோகத்தை கொடுக்கிறார் இந்த குரு பகவான். என்ன காரணம்னா குருவுடைய ஐந்தாம் பார்வை கன்னிக்கு கிடைக்குது, அதாவது உங்களுடைய மீனத்திற்கு ஏழாம் வீட்டுல பதியுது. சோ குருவான் பார்த்துடுறாரு. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை என்றபடி திருமண தடை நீங்கி திருமண யோகங்கள் கிடைக்கும், திருமண வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். இது முதலாவது விஷயமாக நடக்கும். இரண்டாவது, பனிரெண்டாம் வீட்டுல சனிவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார், சனி மாற்றம் இல்லை. ஸோ இதன் ரீதியாக சொந்த வீடு கட்டுவது, வாங்குவது, ஒரு வீட்டுக்கு இடம் மாறுறது, வேற வீட்டுக்கு வாடகைக்கு மாறுறது போன்ற நிலைப்பாடுகள் ஏற்படும். ஸோ அதே போல வேலை பார்க்குற இடத்துலயும் நீங்க ஒரு இடமாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்கன்னா அது கண்டிப்பா நடக்க வாய்ப்பு உண்டு. அது நல்ல விதத்துல நடக்கும். எப்படிங்க நல்ல விதத்துல நடக்கும் அப்படின்னு கேட்டா, குருவினுடைய நேரடி ஏழாம் பாரு விருச்சிகத்துல பதிவு. உங்களுடைய மீனத்திற்கு விருச்சிகம் என்பது ஒன்பதாம் வீடு. ஸோ ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியஸ்தானம், உயர் பதவிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், கௌரவஸ்தானம். அதனுடைய அடிப்படையில இடமாற்றம் ஒரு ப்ரொமோஷனோட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த விதத்துல அமைப்பு உண்டு. மேலும் அரசு வேலைக்குண்டான விஷயமும் சொந்த தொழிலில் ஒரு முன்னேற்றமும் கண்டிப்பா உண்டு. ஆனா இடமாற்றம் உறுதியா உண்டு. ஸோ அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அந்த சொந்த தொழில் செய்றவங்க பேரையாவது நேமையாவது நீங்க மாத்துவீங்க. அப்படிப்பட்ட அமைப்பு உருவாகும். மேலும் வீடு கட்ட முடியாம பாதியில நிக்குது, பண பிரச்சனை இருக்குது, கடன் கூட பணம் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு அந்த கடனும் கிடைக்கும், அந்த வீடு கட்டக்கூடிய நிலைப்பாடுகளும் உருவாகும். பெண்களுக்கு, மீனராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடி வந்து பிறந்த வீட்டை விட்டு பிரிந்து புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஸோ இது இரண்டாவதாக நடக்கக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட இடமாற்றம் மீனராசியில பிறந்தவங்களுக்கு நிச்சயமா நடக்கும். சரிங்களா? அடுத்து மூன்றாவது, இந்த ஜென்மத்துல ராகு ஏழும் கேதுவும் இருக்கிறாங்க. கேதுவை குரு பார்த்துடுறாரு, அதனால கேதுவால் நடக்கக்கூடிய கெடுபலன் உங்களுக்கு குறையுது. ஆனா ஜென்மத்துல ராகுவான் இருக்கிறாரு. ராகுவான் கொஞ்சம் அலைச்சலுக்கு உரிய கிரகம், பயணம் செய்ய வைக்கக்கூடிய ஒரு கிரகம், பணத்துக்காக கொஞ்சம் பல வேலைகளை செய்ய வைக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம் அந்த ராகுவை. அதனுடைய அடிப்படையில பண தேவைக்காக புதிய தொழில் தொடங்குவது மற்றும் புதிய business பண்றது, ஷேர் மார்க்கெட்டு, இந்த ஐடி மற்றும் மறைமுகமான சில வேலை தொழில் பண்றது, அல்லது கமிஷன் அடிப்படையில் ஒரு வியாபாரம் பண்றது, ரியல் எஸ்டேட் பண்றது போன்ற விஷயம்லாம் பண்ணுவீங்க. ஆனா அதன் ரீதியாக எதிர்பார்க்காத லாபம் கிடைக்குமா? நிச்சயமா கிடைக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கௌரவம், அந்த தொழில் வேலையை நீங்க வெளியில கௌரவமா சொல்லிக்க முடியாது. ஆனா சொல்லிக்கொள்ள முடியாவிட்டாலும் உங்களுடைய கஷ்டத்தை, உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும் அந்த காசு பணம். அப்படிப்பட்ட சில வேலை காரியத்தை நீங்க தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு செய்வீங்க. அதன் ரீதியாக பணமும் உங்களை கைகளுக்கு கிடைக்கும். அதனால உங்களுடைய பயணங்கள், அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனா பலன் உண்டு, பணம் உண்டு. இது மூன்றாவது நடக்கக்கூடிய விஷயம். ஸோ நான்காவதாக நடக்கக்கூடிய விஷயம், வேற எந்த பெரிய கிரகத்தினுடைய பயிற்சியும் இல்லாத ஒரு காரணத்தினால் குருவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். முயற்சி தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்போ வேலை விஷயமா, அரசாங்க வேலை விஷயமா எடுக்கிற முயற்சியில வெற்றியும், காதல் விஷயத்துல எடுக்கிற முயற்சியில வெற்றியும், kulanthai bakiyam விஷயத்துல எடுக்கிற முயற்சியில வெற்றியும் நிச்சயம் உண்டு. ஸோ வெற்றி இந்த மூன்று விஷயத்துல உறுதியான முறையில உண்டு. அதே நேரத்துல புதிய வண்டி வாகன மாற்றங்கள் கண்டிப்பா நிகழும். ஸோ அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ இது நான்காவதாக நடக்கக்கூடிய விஷயம். ஐந்தாவதாக அந்த கேதுவை குரு பாத்திரான்னு சொன்னேன் இல்லையா? ஸோ வாழ்க்கை துணை, உறவுகள், நண்பர்கள், அப்பா அம்மா போன்றவர்களுக்கு ஏற்பட்ட உடல்நிலை பிரச்சனை சரியாகும். அதனால வீட்டில் ஏற்பட்ட மருத்துவ செலவு, பொருளாதார பிரச்சனை சரியாகிவிடும். ஸோ அதுல தீர்வடைஞ்சிடும். சொத்துக்கள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அதே போல வெளிநாட்டு வாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட சான்சஸ் நிறையவே இருக்கு. மேலும் இந்த நீதித்துறை, நிதித்துறைன்னு சொல்லக்கூடிய பேங்க்லையும் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. ஃபைனான்ஸு, அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங் போன்ற துறைகள் இருக்கக்கூடிய நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதுவே மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சர்ஜரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த வேலையில புதிய ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணி காட்டுவீங்க. விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு கண்டிப்பா பால்வளத்துறையில நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். அதே போல மரங்கள் மூலமாக, தாவரங்கள் மூலமாக மிகப்பெரிய எக்ஸ்போர்ட், அதாவது எக்ஸ்போர்ட் செய்ய போறீங்க. நீங்க ஒரு விவசாயம் பண்ணி அந்த பொருளை வெளி மாநிலத்திற்கோ வெளிநாட்டுக்கோ அனுப்பி அதன் ரீதியாக ஒரு லாபத்தை பார்க்க போறீங்க. அந்த மாதிரியான வெளி மாநில தொடர்புகள் விவசாயம் பண்ணக்கூடிய மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். ஸோ அதன் ரீதியாக எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுது. இதெல்லாம் தாராளமாக நீங்க பயன்படுத்திங்க. மேலும் இது எல்லாத்தையுமே தாண்டி மீன ராசியில பிறந்தவங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி மலையேற்றம் முடிந்தது, இனி இளைப்பாறலாம். ஸோ பல வருடமா இழுத்து வந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட குழப்பங்கள், உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், பிள்ளைங்க விஷயத்துல ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், மனக்குழப்பங்கள், பிள்ளைங்க விஷயத்துல சேவ் பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கள், இவை அனைத்தும் இந்த தடவை முடிஞ்சு போயிடும். பிள்ளைங்க விஷயத்துல ஒரு நிம்மதி கண்டிப்பான முறையில் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி, நிம்மதி கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பெற்ற கடன் முடியும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியத்தெல்லாம் நீங்க செஞ்சு முடிப்பீங்க. ஸோ அதனால போராட்டம் முடிஞ்சு ஒரு நிம்மதியா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் இதுவரை கஷ்டப்பட்ட அந்த உழைப்புக்கேற்ற ஒரு பலன் உங்களுக்கு இனிமே கிடைக்கும். நீங்க என்னென்ன தெய்வத்துக்கெல்லாம் வேண்டுதல் வச்சீங்களோ, என்னென்ன தெய்வத்துக்கெல்லாம் பரிகாரம் பண்ணீங்களோ, அப்படிப்பட்ட அந்த வேண்டுதலும் பரிகாரமும் பலனளிக்கக்கூடிய தருணம் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு. ஸோ கண்டிப்பா தெய்வங்கள் கை கொடுத்து காப்பாற்றும். இந்த நேரத்துல கவலைப்படாமல் நீங்க இருக்கலாம். ஸோ நல்லது நண்பர்களே, நாம் இன்றைய பதில மீன ராசியில பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.